வணக்கம், நான் Subavee Veerapandian. மன்னராட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த காலத்தில் போருக்கு செல்லுதலே மன்னர்களுக்கான அறம் என்று கூறப்பட்டது. எல்லா கவிஞர்களும் மன்னர்களின் போர் திறத்தைத்தான் பாடினார்கள். ஆனால் கம்பன் ஓரிடத்தில் வேறுபட்டு ஓர் அறம் உரைக்கிறான். தயரதன் தன் மகன் ராமனுக்கு முடிசூட்டுவது என்று முடிவெடுத்த பிறகு தங்களின் குலகுருவான வசிட்டரை அழைத்து ராமனுக்கு அறிவுரை கூறுங்கள் என்கிறான். அப்போது வசிட்டரின் அறிவுரை கம்பனால் 15 பாடல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஓரிடத்தில் வசிட்டர் சொல்கிறார், யாரோடும் பகை கொள்ளலன் என்றபின் போர் ஒடுங்கும், புகழ் ஒடுங்காது என்கிறார். மன்னனான நீ யாரோடும் பகை கொள்ளாதே, அப்படி செய்வதால் உன் புகழ் ஒடுங்கிவிடாது, போர் மட்டும்தான் ஒடுங்கும். எனவே போரற்று இரு என்று ஓர் அறத்தை கம்பன் சொல்லியிருப்பது வியப்பாக இருக்கிறது. பாராட்டத்தக்க அறம் இது என்று கூற வேண்டும்.